அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ கை நடுக்கம் உள்ளவர்களுக்கான பயிற்சி. இப்போ எங்ககிட்ட வர்ற பேஷண்ட்லாம் அந்த கை நடுக்கத்தினால என்னோட ஹேண்ட் ரைட்டிங் சேஞ்ச் ஆயிடுச்சு, என்னால் பேனா கூட பிடிக்க முடியல, ஒரு டீ கப் கூட ஹோல்ட் பண்ண முடியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஒரு சில பேஷண்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாங்க இல்லை க்ரௌடாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஆன்சைட்டினால அந்த கை நடுக்கம் அதிகமாகுது. இந்த கை நடுக்கத்தை சரி செய்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு பத்து எக்ஸசைஸ் இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது நெக் மசாஜ். இந்த மாதிரி கையை வந்து உங்களோட நெக்கில் ப்ளேஸ் பண்ணி ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் செய்யும்போது உங்களோட கை நரம்புகள் வந்து ஸ்டிமுலேட் ஆகும், கைக்கு நல்லா பிளட் சர்க்குலேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு கை ரெண்டையும் நீட்டி உங்களோட கை வந்து இந்த மாதிரி ரப் பண்ணிக்கோங்க. ரப் பண்ணிவிட்டு கை ரெண்டையும் உங்களோட ஷோல்டர் லெவலில் நேராக நீட்டிட்டு உங்களோட விரல்களை மட்டும் விரித்து சுருக்கணும். இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் செய்யுங்க. செய்யும்போது உங்களோட முழங்கை வந்து மடங்காமல் பார்த்துக்கணும். அடுத்து உங்களோட கையை வந்து இந்த மாதிரி பொசிஷனில் வச்சு விரல்களை மடக்கி கட்டை விரலை வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். நல்லா கட்டை விரலை வச்சு ஒரு ப்ரெஷர் கொடுங்க. இதுவுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட கை ரெண்டையும் இந்த மாதிரி இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. இன்டர்லாக் பண்ணி கை ரெண்டையும் கோர்த்து ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். ப்ரெஷர் கொடுத்துட்டு எடுக்கணும், மறுபடியும் ப்ரெஷர் கொடுக்கணும். இதுவுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். அடுத்து உங்களோட விரல் விரலோட நுனியை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் விரல் நுனியில் வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்கணும். ப்ரெஷர் கொடுத்துட்டு எடுக்கணும், மறுபடியும் ப்ரெஷர் கொடுக்கணும். இதுவுமே வந்து ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். அடுத்து உங்களோட கையை நீட்டிட்டு இந்த ரிஸ்ட்டு மட்டும் மேலே கீழே, அதாவது ஒரு பறவை பறக்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இது ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். அடுத்து கை ரெண்டையும் ஒன்று ஒன்று பார்த்த மாதிரி வச்சு சைடில் ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவுமே ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். அடுத்து பெருக்கல் குறி, கையை கிராஸாக வச்சு இந்த மாதிரி இது ஒரு டென் டைம்ஸ். கையை இந்த மாதிரி திருப்பி மேலே கீழே இது ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து கையை இந்த பொசிஷனில் வச்சு சைடில் கிளாக் வைஸ் வந்து ஒரு ரொட்டேட் பண்ணணும் உங்களோட ரிஸ்ட்டை மட்டும். இது ஒரு டென் டைம்ஸ் செய்யுங்க. அடுத்து ஆன்டி கிளாக் வைஸ் வெளியிலேருந்து உள் பக்கமாக வர்ற மாதிரி ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. அடுத்து உங்களோட கைகளை அந்த மாதிரி ஒன்று ஒன்று பார்த்த மாதிரி வச்சு உங்களோட கட்டை விரலை உள்ளே வச்சு விரல்களை அப்படி மடக்கணும். இந்த மாதிரி ஒரு பத்து தடவை செய்யணும். அடுத்து உங்களோட கையை வெளிப்பக்கமாக வச்சு கட்டை விரலை உள்ளே வச்சு விரல்களை மடக்கணும். இது ஒரு பத்து தடவை செய்யணும். உங்கள் கை பூமியை பார்த்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி வச்சு கட்டை விரலை வச்சு ஃபிங்கரால் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். இது ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களோட முழங்கை வந்து மடங்காமல் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக உங்களோட கை ரெண்டையும் இந்த மாதிரி வச்சு உங்களோட லெஃப்ட்டு ரிஸ்ட்டை மட்டும் இந்த மாதிரி மூவ் பண்ணணும். இந்த சைடு வராமல் கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்டில் வந்து மறுபடியும் இந்த ஃபிங்கர்ஸ் மட்டும் நல்லா இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு எடுங்க. இதுவுமே ஒரு டென் டைம்ஸ் செய்யணும். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு, அப்புறம் ரைட் சைடு, இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கையை வந்து தளர்வாக வச்சு மூக்கு வழியாக மூச்சை இழுத்து வாய் வழியாக மூச்சு விடணும். இந்த மாதிரி டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் செய்யணும். இருபத்தி ஒரு தடவை மூக்கு வழியாக மூச்சை இழுத்து வாய் வழியாக மூச்சு விடணும். இப்போ நம்ம பார்த்த இந்த எக்ஸசைஸ் எல்லாம் நீங்கள் ரெகுலராக பண்ணும்போது உங்கள் மூளையில் காபா லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்க்ரீஸ் ஆகுறதுனால உங்களோட கை நடுக்கம் கண்டிப்பாக குறையும். இந்த எக்ஸசைஸை வந்து நீங்கள் மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரமும் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் கை நடுக்கம் குறையும். நன்றி, வணக்கம்.